அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான ஒரு நாளையில் மாதத்தில் பெருமானாரை பற்றியும் அவர்கள் நமக்கு போதித்த போதனைகளை பற்றியும் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் செய்த சாதனைகளை பற்றியும் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலகப்பதுமறையாம் அல் குர்ஆனிலே மூன்றாவது அத்தியாயம் சூரத் ஆல இம்ரான் அதிலே முப்பத்தி ஓராவது வசனத்திலே ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்.
இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மையாக இருக்குமானால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். என்னை நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பார், உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை நேசிப்பார்கள். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நாம் வணங்கக்கூடிய, நம்மை படைத்து பரிமாளிக்கக்கூடிய அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய திருத்தூதரை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம், அல்லாஹ்வுடைய திருத்தூதரை நேசிக்கின்றோம் என்று வாயளவில் தான் நாம் சொல்கின்றோமே தவிர நம்முடைய சொல்லும் செயலும் ஒவ்வொரு காரியங்களும் குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் மாற்றமான முறையிலே செல்லக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். உண்மையிலேயே நாம் அல்லாஹ்வை நேசித்தால் குர்ஆனை நாம் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தால் ஹதீஸை நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் காட்டி தந்த பாதையை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரசூல் முழுமையாக இருக்கிறார்களா, ஒரு ஓரஞ்சாரமாக இருக்கிறார்களா என்று நாம் நம்மை நாமே சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, பொதுவாக மனிதன் யாரை நேசிக்கின்றார்? தன் மனைவியை நேசிப்பான், தன் பிள்ளைகளை நேசிப்பான், தன் பெற்றோர்களை நேசிப்பான், தான் கட்டி வைத்திருக்கின்ற வீடுகளை நேசிப்பான், தன்னுடைய வியாபாரத்தை நேசிப்பான். இதெல்லாம் மார்க்கத்தில் கூடும். நான் என்னுடைய பெற்றோரை நேசிக்க வேண்டும், என் மனைவி மக்களை நான் நேசிக்க வேண்டும், என்னுடைய நண்பர்களை நான் நேசிக்க வேண்டும், நான் கட்டி வைத்திருக்கின்ற வீட்டை நான் நேசிக்க வேண்டும், நான் செய்கின்ற தொழிலை நேசிக்க வேண்டும். ஆனால் இதைவிட நம்மை படைத்த ரப்பை நாம் நேசிக்க வேண்டும்.
நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை நாம் நேசிக்க வேண்டும். இன்னைக்கு ஜிகாத் என்று சொன்னால் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களில் ஒரு சிலர் தப்பான ஒரு பொருளை அதற்கு கொடுக்கிறார்கள். ஜிகாத் என்று சொன்னால் வாள் எடுத்து போர் செய்ய வேண்டும், எதிரிகளை அடித்து துரத்த வேண்டும் என்றெல்லாம் அதற்கு தப்பான ஒரு பொருளை கொடுப்பார்கள். ஜிகாத் என்றால் என்ன தெரியுமா? ஒரு நாய் குட்டி போட்டிருக்குது, பக்கத்தில் நாம நெருங்க முடியுமா? தாய் நாய் வந்து நம்மை துரத்தும், என் குட்டியை தொட்டு விடாதே. அதுதான் ஜிகாது. நான் சேர்த்து வைத்த பொருளாதாரத்தை ஒருவன் கொள்ளையடிக்க வருகின்றான், என் மானத்தை பறிப்பதற்கு ஒருவன் வருகின்றான், நான் எதிர்த்து போராடுகின்றேன், அதற்கு பெயர் தான் ஜிகாத். ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர் தன்னுடைய மனைவி மக்களோடு சாலைகளை நடந்து செல்கின்றார். ஒரு அயோக்கியன் அந்த பெண்ணுடைய கையை பிடித்து இழுக்கின்றார். அவர் சிரிச்சுக்கிட்டு இழுத்துட்டு போனா சொல்லுவாரு, போரிடுவார். அதற்கு பெயர் தான் ஜிகாத். ஜிகாத் என்பது ஒரு மதத்திற்கோ ஒரு நிறத்திற்கோ ஒரு நாட்டவருக்கோ சொந்தமான காரியம் அல்ல. பாதிப்படைகின்ற பொழுது எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு பெயர்தான் ஜிகாத் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டும். அப்போ ஒவ்வொரு மனிதர்களும் ஜிகாதை செய்கிறார்கள். அப்ப அல்லாவுடைய அல்லாவை விட, அல்லாவுடைய திருத்தூதரை விட, அறப்போர் செய்வதை விட நம்முடைய மனைவி மக்களை, சகோதரர்களை நாம் நேசித்தால் நாம் உண்மையான மூமின் அல்ல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இன்னைக்கு நாம் பார்க்கின்றோம் அல்லாஹ்வுடைய நேசத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைக்கின்ற நேசத்திற்கும் மார்க்க அறிஞர்கள் சில உதாரணங்களை கூறுவார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வை இப்படியெல்லாம் நேசிச்சாங்க, அல்லாஹ்வுடைய திருத்தூதரை இப்படியெல்லாம் நேசிச்சாங்க அப்படின்னு பல உதாரணங்களை சொல்வார்கள். அதெல்லாம் சகிகான செய்தி தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சஹாபாக்கள் நேசித்தார்கள், அது நூறு சதவீதம் உண்மைதான். ஆனா நானும் நீங்களும் எப்படி நேசிக்கோம் அதை நாம நினைச்சு பார்க்க வேண்டாமா? நான் அல்லாஹ்வை எப்படி நேசிக்கின்றேன், அல்லாஹ்வுடைய திருத்தூதரை நான் எப்படி நேசிக்கின்றேன், நீங்க எப்படி நேசிக்கிறீங்க, அதை நாம முதல்ல பார்க்கணும். ஹதீஸ்கள்ல குர்ஆன்ல வரக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகின்றோமா? கொண்டு வந்தால் நான் அல்லாஹ்வை நேசிக்கின்றேன், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றீர்கள். குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் மாற்றமாக வட்டி வாங்காதே என்று சொன்னால் நான் வட்டியைத்தான் சாப்பிடுவேன்.
கொள்ளை அடிக்காதே என்று சொன்னான், நான் கொள்ளை அடிப்பேன். மது அருந்தாதே என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் மது அருந்துவேன். விபச்சாரம் செய்யாதே என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் விபச்சாரம் செய்வேன். பொய் சத்தியம் செய்யாதே, மற்றவர்களுக்கு அநீதம் செய்யாதே என்றெல்லாம் அல்லாஹ் ரசூல் சொல்லி இருக்க, நான் செய்யத்தாப்பா செய்வேன், இந்த துனியால செய்யத்தான் செய்வேன் அப்படின்னு நானோ நீங்களோ சொல்வோமே ஆனால் உண்மையிலே நம்மள்ட்ட வந்து அல்லாஹ்வுடைய பிரியமும் இல்லை, அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய பிரியமும் கிடையாது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில், அவர்கள் கொண்டிருக்கின்ற கொள்கையில் அவர்கள் பிடிப்போடு இருப்பார்களே ஆனால், பயபக்தி உள்ளவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களும் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள், கொள்ளையடிக்க மாட்டார்கள், கொலை செய்ய மாட்டார்கள், அடுத்தவனுடைய பொருளை ஆட்டி போட மாட்டார்கள். ஆனால் நாங்கள் பயபக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொண்டு அவர்களும் நாமும் இந்த மாபெரிய பாவத்தை செய்வோமே ஆனால் கடவுளுடைய பக்தி நம்மள்ட்ட இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால நாம எப்படி அல்லாஹ் ரசூலை பிரியப்படுகின்றோம் அதை நாம் யோசித்து பார்ப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அருமையானவர்களே, நான் ரொம்ப ஆழமாலம் போக மாட்டேன். நடைமுறையில நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது? குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் உட்பட்டு இருக்கிறதா அல்லது மாற்றமாக இருக்கிறதா? இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கீழே உள்ளதெல்லாம் விட்டுட்டு மேல உள்ளதுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது என்பதை போன்று சாதாரணமான செயல்களிலே நாம் பொடுப்போக்காக இருந்துவிட்டு ஹஜ்ஜி செய்கின்றோம், சக்காத்தை கொடுக்கின்றோம், இரவு வணக்கங்களை செய்கின்றோம், அதெல்லாம் சரிதான். ஆனா அதற்கு கீழே சில செயல்கள் இருக்கிறது, அதை நாம் ஒழுங்காக கடைபிடிக்கின்றோமா? இங்க வந்திருக்கின்ற நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவார், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபகசிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக். அல்லாஹ் அந்த வசனத்துல என்ன சொல்றான் தெரியுமா? இஸ்லாத்துல மட்டும்தான் அந்த சட்டம் இருக்கிறது. ஐந்து நேரங்கள் தொழுவ வேண்டும். பருவ வயதை அடைந்தது முதல் மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும் அவர் தொழுதுதான் ஆக வேண்டும். நின்று தொழுக வேண்டும். நிற்க முடியலையா உடனே நாம சேர தேடக்கூடாது, தரையில உட்கார்ந்து தான் தொழுகணும். தரையில உட்கார முடியலையா இந்த கைப்பிடி இல்லாத சேர்ல உட்கார்ந்து நாம தொழுகணும். மார்க்கம் சொல்கின்ற சட்டங்கள் நானாக கற்பனையாக சொல்லவில்லை.
நாம சைடுல கீழே விழுந்துருவோம், பின்னால பார்க்க விழுந்துருவோம் அப்படின்னா தான் இந்த கைப்பிடி உள்ளது, சாய்மானம் உள்ளது, இந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்து நாம தொழுகணும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வகூமூ லில்லாஹி கானிதீன். அல்லாஹ்விற்கு முன்னால் நீங்கள் நின்று தொழுகுங்கள். நின்று தான் தொழுக வேண்டும். கடமையான தொழுகைகளை, சுன்னத்தான தொழுகைகளை நம்மளால நிக்க முடியல, தலை சுத்துது அப்படின்னா தரையில உட்கார்ந்து தொழுகணும். சேர்லையும் உட்கார முடியலன்னு வச்சுக்கிடுவோம். மார்க்கம் சொல்லுகிறது, நீ படுத்துக்கொண்டு தொழுக வேண்டும், படுத்துக்கொண்டாவது தொழுக வேண்டும். ஆக தொழுகை விடுவதற்கு மார்க்கத்துல யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. சரி, தொழுகைக்கு முன்னால சுத்தமாக இருக்க வேண்டும். சிறுதொடக்கம் இருப்பது கூடாது, பெருந்தொடக்கம் இருப்பது கூடாது. சிறுதொடக்கிறதா ஒளி செய்து கொள்ள வேண்டும், பெருந்தொடக்கிறதால் கடமையான குளிப்பை நாம் குளித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், இதா கும்தும் இலசலா, தொழுகைக்காக நீங்கள் தயாராகிவிட்டால் ஃபக்சிலு உஜூகக்கும், உங்கள் முகங்களை கழுகுங்கள், வைதியக்கும் உங்கள் கரங்களை கழுகுங்கள், முட்டுக்கை உள்பட நீங்கள் கழுக வேண்டும், கால்களை கழுகுங்கள், தலையை ஈரக்கையால் தடவுங்கள். இதுக்கு பேர் தான் ஒது. பல் தேய்க்கிறது, வாய் கொப்பளிக்கிறது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, ஒவ்வொன்றையும் மும்மூன்று முறை கழுகுவது, இதுவெல்லாம் சுன்னத்தான காரியங்கள். ரசூலை அல்லாவையும் ரசூலையும் நாம் ஒழுங்காக பிரியப்படுகின்றோம் என்று சொன்னால், நாம ஒரு ஆளை பிரியப்படுறோம்னு வச்சுக்கிறோமே, அவர் எப்படி ஹேர் ஸ்டைல் பண்றாரோ, அவர் எப்படி ட்ரெஸ் பண்றாரோ, அவர் எப்படி நடக்கிறாரோ, அவர் எப்படி உட்கார்ந்தாரோ, அவர் என்ன சாப்பிடுதாரோ, ஹலால் ஹலால்லாம் பார்க்கறது இல்லை. ஒரு ஆளை நாம நேசிச்சோம் அப்படின்னா அவரை மாதிரியே எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ் ரசூலை பிரியப்படுகிறோம் என்று வாய் கூசாமல் சொல்லிவிட்டு இவர் குடிக்கிறது மதுபானம், செய்யறது விபச்சாரம், செய்வது வேறு வகையான தொழில். இப்படி இருந்தா நாமள்கிட்ட வந்து நம்மள்கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய பிரியமும் இல்லை, அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய பிரியமும் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், அப்ப நீங்கள் அங்க சுத்தி செய்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயி என்ற நூல்ல நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தாய்மார்கள் கவனமாக கேட்க வேண்டும். ஏன்னா ஆண்களாவது ஜும்மா வந்து பயான கேட்டு போயிருந்தாங்க, பயான கேட்க வராங்க, முழிச்சிட்டு இருக்கிறாங்களா தூங்குறாங்களா அது வேற விஷயம். என்னமோ அனிபசத்து பேசுறாங்கன்னா, அதே நேரத்துல யாக்குபஸ் பேசுறாங்கன்னா உட்கார்ந்து நம்ம கேட்கிறோம், தூங்குறோமா இல்லையா அது வேற விஷயம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தவல்ல ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, ஒருவர் முறையாக ஒளி செய்து சும்மா கால, இதான் ரொம்ப பேர் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா விட்டு விடுகின்றோம். ஒளி செய்கிறோம். ஒளி செய்த பின்னால பெருமானார் என்ன கற்றுத் தந்தார்கள் அதை நாம் கடைபிடிக்கின்றோமா? குர்ஆன் ஹதீஸ் என்று நாம் பேசுகின்றோமே, அவர்களாவது அந்த துவாவை ஓதுகிறார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தவல்ல ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, ஒருவர் நல்ல விதமாக ஒளி செய்து விட்டு, அது ஆணோ பெண்ணோ ஒளி செய்து விட்டு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த கலிமா எல்லாத்துக்கும் மனப்பாடமா இருக்கும். இதை நாம் ஓத வேண்டும். ஓதி முடிச்ச பின்னால அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன் என்று அந்த துவாவை ஓதுவாரேயானால் ஃபுத்திஹத் லஹு சமானியத்து அப்வாபில் ஜன்னா. சொர்க்கம் எட்டு சொர்க்கம் இருக்குது, ஏழு நரகம் இருக்கிறது. இந்த கலிமாவை ஒருவர் உச்சரித்து இந்த துவாவை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஓதுவார்களேயானால் சுவர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைப்பார். கற்பனை அல்ல, நான் நானோ மற்ற ஆலிம்களோ கற்பனையாக சொல்லவில்லை, பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்ப எட்டு சுவர்க்கத்தினுடைய வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைத்து எதுகுலு மின் ஐயிகா ஷாஅ, இவர் நாடிய பாதை வழியாக உள்ளே நுழைவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இப்ப சொல்லுங்க, உண்மையிலே ரசூல் மேல எனக்கோ உங்களுக்கோ பிரியம் இருந்தால் ரசூலுக்காண்டி நம்மள உயிரை விட சொல்லல, உயிரை கூட நம்ம விடலாம். அந்நபியு அவுலா அது ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மூமின்களுக்கு அவர்களின் உயிரை விட அவர்தான் சிறந்தவர். இன்னைக்கு சமுதாயத்தில் வாழக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? உடல் மண்ணுக்கு உயிர் வேற யாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறார். இன்றைக்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் அந்த வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இந்த துவாக்களை நாம் ஓதினால் பெருமானாரின் மீது நமக்கு ஹுப்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, எனக்கு முன்னால் ஹஸரத் அவர்கள் சொன்னதை போன்று நீ யாரோடு இருப்பாய், நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு மறுமையில் இருப்பான். ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தில் இருப்பான், நரகத்தில் இருப்பான்னு சொல்லல. இந்த உலகத்தில் நல்லவர்களை நாம் நேசித்தால் நல்லவர்களோடு சுவர்க்கத்தில் இருப்போம்.
நரகத்திற்கென்று குறிப்பானவர்கள் சில பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. அவர்களை நாம் நேசித்தால் அவர்களோடு நரகத்தில் நாம் இருப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே சஹாபாக்கள் சொன்னாங்களா, யார சொல்லலாம், இன்றைக்கு தான் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா எங்கள் மனைவிமார்களை விட, எங்கள் பிள்ளைகளை விட, எங்கள் பெற்றோர்களை விட, எங்கள் நண்பர்களை விட, நாங்கள் குடியிருக்கின்ற வீட்டை விட, நாங்கள் செய்கின்ற தொழிலை விட அல்லாஹ்வின் திருத்தூதரே உங்களை நாங்கள் நேசிக்கின்றோம், மறுமையிலே உங்களோடு நாங்கள் சுவர்க்கத்தில் இருப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் சொன்ன செய்தியும் சகீகான செய்திகள்ல பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, இன்னொரு செய்தியை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இது ரசூலுல்லாஹ் மேல எனக்கும் உங்களுக்கும் பாசம் இருந்தால், இன்னைக்கு நாம ஒளி செய்கிறோம், ஒளி செய்யும் போது பேச ஆரம்பிச்சா அங்க தொழுகைலாம் நடந்துகிட்டு இருக்கும். இங்க பேசி முடிச்சுட்டு தான் தொழுகைக்கு நாம போய்கிட்டு இருக்கிறோம். எங்க போய் துவாவை ஓத ரசூலை நாங்க நேசிக்கிறோம் அப்படிங்கிறது. ஆனா ரசூல் சொல்லி தரக்கூடிய அந்த துவாக்களை நாம் ஓதுவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது புகாரி அகமதுல பதினேழாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிப்பார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, மன் தவல்ல ஃபஅஹ்ஸன வுதுஅஹு, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ முறையாக ஒளி செய்து சும்ம சல்லா ரக்அத்தைனி, இரண்டு ரக்காத்துகள் தொழுதால். இந்த ரெண்டு ரக்காத்தை யாராவது நம்ம தொழுகிறோமா? ரசூலை நேசிக்கிறேன்னு சொல்றோம், ஆனா சொல்லுல தான் இருக்குதே தவிர செயல்ல அந்த நேசம் வரவே இல்லை. பெருமானார் சொல்வார்கள், யாராவது ஒளி செய்து விட்டு உலக சிந்தனை இல்லாம ரெண்டு ரக்காத்துகள், ஆணோ பெண்ணோ, ஆண்கள் பள்ளிவாசல்ல ஒளி செய்யறாங்க, உட்காருவதற்கு முன்னால் ரெண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும். பெண்கள் வீட்டுல ஒளி செய்யறாங்க, பேச பேசாமல் ரெண்டு ரக்காத்து என்ன செய்யணும் அப்படின்னா தொழுக வேண்டும். தொழுதால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரில பதின ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபஜ்ர் தொழுகைக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு போறாங்க. ஃபஜ்ர் தொழுகை முடிச்ச பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்கிறாங்க, பிலாலே, நேற்று இரவு கனவு கண்டேன், சுவர்க்கத்தை அல்லாஹ் எனக்கு காட்டி கொடுத்தான். அந்த சுவர்க்கத்துல யாரோ நடந்து போற சப்தம் கேட்டது. ஜிப்ரீல்கிட்ட நான் கேட்டேன், இது யார் சப்தம்? காலடி சப்தம் கேட்கிறது, யாருடைய சப்தம்? உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இது வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சப்தம் என்று சொன்னார்கள். பிலாலை, இப்ப நான் கேட்கிறேன், ஏதோ ஒரு நல்ல காரியத்தை நீங்க செய்றீங்க, அதனாலதான் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்துல நடக்க வச்சிருக்கிறான், நீங்க என்ன நல்ல காரியம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லம் அத்த தக்கரு தகூரன் ஃபீ சாஅத்தி லைலின் அவு நகாரின், பகலிலோ இரவிலோ நான் எப்ப ஒளி செய்தாலும் இல்லா சல்லைது பிதாலிக்க தகூரி மாக்குதிபலி அன் உசல்லிய, நான் என்ன செய்வேன் தெரியுமா? எப்ப ஒளி செஞ்சாலும் அந்த ஒழுவுக்கு பின்னால இரண்டு ரக்காத்துகள் தொழுவேன். தஹியத்துல் உலு என்று சொல்வார்கள், அதற்கு பெயர். ரெண்டு ரக்காத்துகள் தொழுவேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்ற பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அந்த ஒரு நல்ல காரியத்திற்காகத்தான் நீங்கள் சுவர்க்கத்திற்கு சென்றீர்கள் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் மேல பிரியம் இப்ப எனக்கு இருக்குது, நான் ஒளி செய்கிறேன். ஒளி செஞ்சுட்டு பெரும்பாலான பள்ளிவாசல்ல என்ன செய்யறாங்க? சேர்ல போய் உட்கார்ந்துக்கிறாங்க, செல்போன் எடுக்கிறாங்க, கேம் விளையாடுறாங்க, மெசேஜ் அனுப்புறாங்க, பல செய்திகளை பார்க்கின்றார்கள். அந்த நேரத்துல ரெண்டு ரக்காத்து நாம தொழுதா உண்மையிலேயே பெருமானாரின் மீது நமக்கு பிரியம் இருந்தால் அந்த ரெண்டு ரக்காத்து தொழுதால் நம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றார். மன்னித்ததோடு மாத்திரமல்லாமல் சுவர்க்கத்திலே நம்மை சேர்த்து வைப்பான். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அற்புதமான உதாரணம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு யார்? கருப்பர், பங்கரையானவர், நேற்று இஸ்லாத்திற்கு வந்தவர். அவருக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? நேத்தான இவர் இஸ்லாத்துக்கு வந்தாரு, இவருக்கு வந்து நம்ம எந்த பணியும் கொடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ் ஒதுக்கல. இஸ்லாத்துல மட்டும்தான் சமத்துவம், சகோதரத்துவம். இன்றைக்கு ஒருவர் இஸ்லாத்திற்கு வருவாரே ஆனால் அவர் தொழுகை நடத்த தெரியும், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குமானால் மக்ரிப்ல இஸ்லாத்துக்கு வந்தா இஷா தொழுகை அவர் நடத்தலாம். இஸ்லாத்திலே அந்த அதிகாரம் மனிதர்களுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவிய பின்னால அவருக்கு என்ன பதவியை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க? போய் பாங்கு சொல்லுங்க. பாங்கு சொல்லுகின்ற பதவி என்பது ஒரு சாதாரண பதவி அல்ல. ஐந்து நேரங்கள் தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கின்ற உயர்ந்த பதவியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை எல்லாம் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அவர் ரசூலுல்லாஹ் மேல நமக்கு பிரியம் இருந்தால் ஒளி செய்த பின்னால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தத்தஹீரீன். இதுதான் ஹதீஸ் கிதாபுகள்ல சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த துவாவை ஆண்களும் பெண்களும் கட்டாயமாக ஓத வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா தஹியத்துல் உது, ரெண்டு ரக்காத்துகள் நாம் தொழுக வேண்டும். தொழுதால் நாம ரசூலுல்லாஹ் மேல உண்மையிலே பிரியம் வைக்கின்றோம் என்பது அர்த்தம். அடுத்து ஒரு செய்தியை பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கின்றார். அது ஃபர்லு. ஃபர்லுக்கு முன்னால சுன்னத்துன்னு ஒண்ணு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம்ல எழுநூற்றி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஸல்லா இஸ்னத்தை அஷரத்த ரக்காத்தன் ஃபீ யௌமின் வ லைலத்தின் புனியலஹு பைத்துன் ஃபில் ஜன்னா. கவனமாக நாம் கேட்க வேண்டும். ஒரு நாளைக்கு இரவிலும் பகலிலும் ஃபர்ல் அல்லாத பனிரெண்டு ரக்காத்துகள் ஒருவர் தொழுதால் புனியலஹு பைத்துன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கத்துல ஒரு மாளிகை எழுப்பப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். பன்னெண்டு ரக்காத்து எது? ஃபர்லு வந்து ஃபஜ்ர் ரெண்டு ரக்காத்து நாம தொழுகிறோம், லுகர் அசர நாலு நாலு ரக்காத் தொழுகிறோம், மகரிப் மூன்று ரக்காத் தொழுகிறோம், இஷா நாலு ரக்காத் தொழுகிறோம். மொத்தம் பதினேழு ரக்காத்துகள் ஒரு நாளைக்கு ஃபர்லு. ஃபர்லு அல்லாத சுன்னத்தான தொழுகைகள் பனிரெண்டு ரக்காத்துகள். அது என்ன பனிரெண்டு ரக்காத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜ்ருக்கு முன்னால் ரெண்டு ரக்காத். ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில அதை விட்டதே கிடையாது. நம்மள சில பேர் அதை தொழுததே கிடையாது. சுபுவுக்கே தொழுக வைக்கிறது இல்லையே, பிறகு எங்க முன் சுன்னத்து நாம தொழுகிறது? பெருமானாரின் மீதும் அல்லாஹ்வின் மீதும் நமக்கு உண்மையிலேயே பாசம் இருக்குமானால் ஐந்து நேரங்கள் நாம் தொழுவோம், சுன்னத்துகளை நாம் பேணி வாழ்வோம். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கபுலல் ஃபஜ்ரி ரக்அத்தானி, ஃபஜ்ருக்கு முன்னால் ரெண்டு ரக்காத், லுகருக்கு முன்னால முன் சுன்னத்து நாலு ரக்காத், லுகருக்கு பின்னால ரெண்டு ரக்காத், அது சுன்னத்து கட்டாயம் தொழுக வேண்டும். மகரிப்புக்கு பிறகு ரெண்டு ரக்காத், இஷாவிற்கு பிறகு ரெண்டு ரக்காத், ஆக மொத்தம் பனிரெண்டு ரக்காத்துகள்.
இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை, இந்த பன்னெண்டு ரக்காத்தை மட்டுமல்ல, ஃபர்லையும் நாம தொழுகணும். ஃபர்லை கோட்டை விட்டுட்டு சுன்னத்தை மட்டும் பிடிச்சிட்டு அடையக்கூடாது. ஃபர்லையும் நாம் தொழுக வேண்டும். ஃபஜ்ருக்கு முன்னால் ரெண்டு ரக்காத்து, லுகருக்கு முன்னால நாலு, லுகருக்கு பின்னால ரெண்டு, மகரீபுக்கு பின்னால ரெண்டு, இஷாவிற்கு பிறகு ரெண்டு. இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை நாம் தொழுதால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை நமக்கு தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப நாம சுன்னத் தொழுகிறோம், வீட்டுல பெண்கள் தொழுகிறாங்க, பள்ளிவாசல்ல நாம தொழுகின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபர்லு தொழுது முடிச்ச பின்னால அதே இடத்துல நாம சுன்னத் தொழுகலாம் கூடும் என்றாலும் இடம் மாறி நின்று தொழுவது நல்லது என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து சில்சால் அதை நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுவான். யௌமஇதின் துஹத்திசு அக்பாரகா, மறுமை நாளையில் இந்த இடங்கள் எல்லாம் நாம் எந்த இடத்துல என்ன நன்மை செஞ்சோம், என்ன பாவம் செஞ்சோம், எவனை ஏமாத்தணும், கொலை செஞ்சோமா, விபச்சாரம் செஞ்சோமா, மது அருந்தினோமா, நன்மையான காரியத்தை நாம் செய்தோமா, எல்லாமே இந்த இடம் மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹ்விடத்தில் பேசும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அதனால நாம ஒரு இடத்துல ஃபர்லு தொழுதோம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நின்று சுன்னத்தான தொழுகைகளை நாம் தொழுக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மதுல எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் யௌமைதின்